ஹரிஷ் குட்டி என்ன சார்? ஹரிக்குட்டி ஸ்கூல்லேருந்து வந்தாச்சுங்க. இங்கே இருங்க, வந்தோடனே கை கால் முகம் கழுவி விட்டுட்டு பாலை தேடி கண்டுபிடிச்சி விளையாடுறதுக்கு வச்சிருக்காரு. ரெண்டு நாள் ஹரிக்குட்டிக்கு வேன் வராதாங்க, அதனால் லீவு சொல்லிட்டாங்க. நாளைக்கு நாளை கழிச்சு ஹரிக்குட்டிக்கு நல்ல லீவு தான், ஜாலியாக இருக்கலாம். இன்னைக்கு சாப்பாடு வந்து மசாலா கறி தாங்க. காலையில் வாப்பாத்துக்கு வச்சிருந்த மசாலா கறியே குழம்பாட்டு வச்சுட்டேன். வெள்ளை மொச்சம் போட்டு குழம்பு வச்சுருந்தீங்களா, அதை நல்லா கட்டியாக சூடு பண்ணி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அது சாதம், மீல் மேக்கர் ஃப்ரை, லெமன் சாதம் இருந்து அதை நான் வெளியில் போயிட்டு வந்தேங்க. பசியில் கடகடான்னு எடுத்து சாப்பிட்டுட்டேன். ஹரிக்குட்டிக்கு எப்படி லெமன் ரைஸ் கொடுக்க மாட்டேன். இனி ஹரி கூடயும் நான் ரெண்டு வாய் சாப்பிடுவேன். நமக்கா சாப்பிடுவோம் மாடி. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள். சரி, என்னம்மா வேணும்? நான் குழம்பு ஊற்றாமல் வச்சுருக்கேனா பாருங்கள், அவனே எடுத்து ஊற்ற போகிறான். இதெல்லாம் தெரியும். ஏக்கியா நம்ம அப்பளம் அந்த வச்சுருக்கேன், மேலே அப்பளம் வச்சுருக்கேன், எடுத்துரு. இதெல்லாம் உடனே தெரியும். ரொம்ப ஹைட்டாக இருக்கும், அவனுக்கு எட்டாதுன்னு. ஆ மெதுவாயிடு. ஆ சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள்.